உயிர்களில் நேசிக்கும் நெஞ்சங்கள், சுவாசிக்கும் காற்றே பேசுகின்ற தாய்மொழி. மனமாற்றம் செய்திட்டு மதமாற்றம் செய்தாலும் மாற்ற இயலாதது உயிரான தாய்மொழி. வாழும் காலம் வரை வணங்கி போற்றிடுவோம், இயக்கிடுவோம் இதயத்தின் இதயமான தாய்மொழி. பெற்றெடுத்த தாய்க்கும் என்னை தத்தெடுத்த தமிழுக்கும் என் முதல் வணக்கம். மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இப்பொழுது இந்த பேச்சரங்க நிகழ்வு இனிதாக தொடங்குகிறது. அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், கால நேரம் கருதி அனைவரும் ஒரு 3 நிமிடம் மட்டும் இந்த பேச்சரங்கத்தை எடுத்துக்கொள்ளுமாறு அனைவரிடையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வின் முதலாவதாக SP Priyadarshini, KSR பல் மருத்துவக் கல்லூரி 3ஆம் ஆண்டு அவர்களை பேச்சரங்கத்தில் முதலில் பங்கு கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.
தேன்மொழியே மயங்கி கிடக்கிறேன் இவள் மாயாஜாலத்தில். வசிக்கிறது விழியம்மா, அவள்தான் என் தமிழம்மா என்று தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். அவையில் இருக்கும் நல்லுள்ளங்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பு. அதை எண்ணினால் வருமே தனி சிறப்பு. நெருப்பே நெருப்பே, நேர்மையின் பெயரும் நெருப்புதான், நியாயத்தின் பெயரும் நெருப்புதான். மனிதன் ஆதியில் கண்டது நெருப்புதான், ஆரம்பமானது அங்கே நெருப்புதான். நெருப்புக்கு எந்த பேதமில்லை, உயர்ச்சி தாழ்ச்சி என்று எதுவும் இல்லை, எல்லாமே சமத்துவமானது. வட்டத்திற்குள் சிக்கினால் வளர்ச்சி இல்லை, பற்றி பரவும் நெருப்புக்கு தடை இல்லை. சின்ன தீக்குச்சி போதும் பற்ற வைக்க, சின்ன சின்ன கனவுகள் போதும் வானம் தொட. தன்னை எரித்து ஒளிரும் நெருப்பே, தாழ்த்தி பிடித்தாலும் உயரும் நெருப்பே, மனிதன் படைப்போ நீ, இயற்கையின் விதைப்போ நீ என்று உன்னை வாழ்த்தி என் உரையை தொடங்குகிறேன். விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்பர். அதுபோல்தான் நெருப்பின்றி விறகடுப்பிலோ எரிவாயு அடுப்பிலோ சமைக்க முடியுமா? முடியாது. சோறு முதல் சாவு வரை எங்கு காணினும் நெருப்பு. எங்கெங்கும் சக்தியடா என்பது போல எங்கெங்கும் நெருப்புடா என்று சொல்ல தோன்றுகிறது. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அங்கொரு காட்டின் பொந்திடை முந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தால் குஞ்சொன்று முப்பொன்று உண்டோ என்றார் பாரதி. நெருப்பினை குட்டி பறவை போல கொஞ்சி நெருப்பின் தன்மையை மெச்சுகிறார். நெருப்பிற்கு சிறியவர் பெரியவர் என்றெல்லாம் கிடையாது. நெருப்பில் காட்டில் உள்ள அனைத்தும் எரிந்து அழியும் என்று கூறுகிறார். புரட்சி நெருப்பு வெடித்ததால் தான் நம் சுதந்திரம் நிகழ்ந்தது. நெருப்பு வெறும் அரவணைப்பு, ஒளி மட்டுமல்ல, அது வலிமை, உறுதி, நெகிழ்ச்சியை குறிக்கிறது. இந்த குணங்களுடைய பெண்களை நம் வரலாற்றிலும் ஏன் அன்றாட வாழ்விலும் நாம் பார்க்கலாம். அந்த வரிசையில் என்னை மிகவும் கவர்ந்த பெண்மணியான மலாலா யூசப்சாய் என்ற இளம் பெண் தன் துன்ப நேரத்தில் கூட பெண் கல்விக்காக போராடினார். அணைய மறுக்கும் சுடர் போல அவளது தைரியம். இருண்ட நேரங்களிலும் கூட ஒருவர் பிரகாசமாக பிரகாசித்து வழிநடத்த முடியும் என்று நிரூபித்தார். இன்றைய கால பெண்கள் படும் அநீதிகள் பற்றி ஒரு கவிதை. பற்றி எரியும் நெருப்பின் தன் புனிதம் என்ன என்று எண்ணுவீர்கள்? கண்ணெதிரே அனல் பறக்க கருவறையிலிருந்து கல்லறை வரை தினம் பாடும் பெண்களின் கோபச்சுடர். இதன் வெப்ப தாக்கம் பற்றியெல்லாம் உங்களுக்கு எப்போது தெரிய போகிறது? இன்று காலம் வெப்பத்தால் வெப்பசலனம் போல் மாறுவது கற்பனை என்று எண்ணாதீர்கள். கண்ணகியின் கருவிழி கலங்கியதே மதுரை தீக்கு இரையானது என்பதை மறவாதீர்கள். எமது நெருப்பும் பற்றி எறும்பும் தூய்மை என்னும் நீரினை உடையவன் தப்பி பிழைப்பான். உயர உயரே வளரும் நெருப்பை நாம் பார்த்திருக்கிறோம். நேர்மறை நெருப்பும் நாம் பார்க்கிறோம். 12ஆம் மற்றும் 10வது வகுப்பு தேர்வு முடிவுகளின் போது தோல்வி மரணங்களை நாம் கேட்கிறோம். ஏன் இந்த மாணவர்கள் இந்த முடிவெடுத்தார்கள்? இந்த முறை எழுத தேர்ச்சி பெறவில்லை என்றால் என்ன? அடுத்த முறை வெற்றி காணலாம். கொட்டி கிடக்கிறது அத்தனை படிப்பு. நல்ல ஆர்வமுள்ள படிப்பை தேர்ந்தெடுத்து வாழ்வில் முன்னேறலாம். வாழ்க்கை என்பது நீண்டது, நெடியது. அது நெருப்புதான். தீயாய் ஜுவாலையாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு வெற்றிகரமான பயணத்திற்கும் ஆர்வமுள்ள தீப்பொறி நெருப்பே நம்முடன் இருக்க வேண்டும். எனவே உங்களுக்குள் இருக்கும் நெருப்பை பற்ற வையுங்கள். நல்பாதையில் செல்லுங்கள் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறிய விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நெருப்பு நம்முடன் இருக்கும் இருப்பு, பிறப்பிலிருந்து இறப்பு வரை இதன் சிறப்பு. அண்ணாமலை தீபமாக சிறப்பு, ஐயன் கோயில் ஐயன் மலையிலும் ஜோதியான சிறப்பு. இதை பற்றி மிகவும் அழகாக நமக்கு நம் பேச்சரங்கத்தில் கலந்து கொண்ட பிரியதர்ஷினி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக தீபிகா அவர்கள், KSR பல் மருத்துவ கல்லூரி 3ஆம் ஆண்டு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் பேச்சரங்கத்திற்கு. 3 நிமிடம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். கண்ணதாசனின் காதலியாய் நடந்து கார்கியின் கனவுகளிலும் கலந்து காலம் தாண்டியும் இளமை மாறாமல் கம்பீரமாய் நிற்கும் கன்னி தமிழே முதற் வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அறிவுசால் அவையோருக்கு என் அடுத்த வணக்கம். இதோ என் உரையின் துவக்கம். போட்டிக்கு வந்ததொரு அழைப்பு, தரப்பட்ட தலைப்போ நெருப்பு. அழைப்பில் மகிழ்ந்து தலைப்பை புரிந்து பேச்சிலே தரப்போகிறேன் நல் விருந்து. பஞ்ச பூதங்களில் நம்மை பிரமிக்க வைக்கும் தன்மை கொண்டதுதான் நெருப்பு. அதை உண்டாக்க பல வழிமுறைகளை பண்டைய தமிழர்கள் கண்டறிந்தார்கள். கல், மரம் போன்றவற்றை உராய்வு மூலம் பயன்படுத்தி நெருப்பை கண்டறிந்தனர். நெருப்பின் கண்டுபிடிப்பால் விவசாயம், சமையல், வேட்டையாடுதல் போன்ற பல்வேறு வழிமுறைகளை நம் வாழ்க்கையில் நாம் பின்பற்றி வருகிறோம். தீ என்று சத்தமாக சொன்னாலே பதற்றத்துடன் திரும்பி பார்க்க வைக்கும் தன்மை கொண்டதுதான் அந்த நெருப்பு. இவ்வுலகில் நாம் வாழ்க்கையை நடத்துவதற்கு ஏதுவாக இருப்பதே சூரியன் என்னும் பெரிய நெருப்பு கோலம்தான். மின்சாரம், பெட்ரோல், மரம் என்று எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, நம் உடல் உட்பட அனைத்து இயந்திரங்களுக்கும் உதவி செய்வது அந்த நெருப்பு மட்டும்தான். சுடர் வீசும் இந்த நெருப்பு இலக்கிய உலகில் நிரந்தரமாய் சுடர் வீசிக் கொண்டிருக்கும் நம் வள்ளுவரையும் கவர்ந்திருக்கிறது. அவர் குரட்பாக்களில் நெருப்பை பயன்படுத்தியுள்ளார். நாம் அனைவரும் நன்கு அறிந்த குறளான தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்கிறார். தீயினால் சுட்டால் அது உள்ளாறும், ஆனால் நாவினால் சொன்ன சொல் சுட்டால் அது ஆறவே ஆறாது என்று கூறுகிறார். இருந்தாலும் வள்ளுவத்தில் மட்டுமல்ல, ஆன்மீகத்திலும் நெருப்புக்கு முக்கிய இடம் உண்டு. நாம் வீடுகளிலும் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுகிறோமே, அது ஜோதி உருவான நம் நெருப்பைத்தானே. அது மட்டுமல்ல, தீ இல்லாமல் வேள்வி செய்ய இயலாது. ராமாயணத்திலும் ராமனும் லட்சுமணனும் விஸ்வாமித்திரது வேள்வியை காக்கவே அவருடன் செல்கிறார்கள். பாஞ்சாலத்தில் துருபதன் நடத்திய வேள்வி தீயிலிருந்து பிறந்தவள் தான் பாஞ்சாலி என்னும் திரௌபதி. திருவண்ணாமலையில் பரமசிவன் அக்னி உருவமாக இருப்பதால் தான் கார்த்திகை அன்று அங்கு தீபம் ஏற்றி வழிபடுகிறோம். துணி நெருப்பு விவேகானந்தரின் சரிதத்தை சொல்கிறது. சீரடி பாபாவும் துணி நெருப்பை வளர்த்து வந்தார். அதே போல் வடலூரில் வள்ளலார் ஏற்றிய பசிப்பினி போற்றக்கூடிய நெருப்பு இன்றும் அங்கு எரிந்து வருகிறது என்றால் நெருப்பின் பெருமையை சொல்லித்தானே ஆக வேண்டும். கண்ணகியின் நெருப்பை கொண்டு மதுரையை எரித்தாள் என்கிறது சிலப்பதிகாரம். ஆம், நெருப்பை எரிக்கத்தான் அவள் தீக்கடவுளை ஏவுகிறாள். தீக்கடவுள் கேட்கிறார், நான் யாரையெல்லாம் எரிக்கட்டும் என்று. அதுக்கு கண்ணகி கூறுகிறார், பார்ப்போர் அறவோர் பசு பத்தினி பெண்டீர் மூத்தோர் குளவி எனுமிவரை கைவிட்டு தீத்தரத்தோர் பக்கமே சேர்க என்று கூறுகிறார். அப்படியானால் பார்ப்போர்கள், அறவோர்கள், பசுக்கள், பத்தினி பெண்கள், முதியோர்கள், குழந்தைகள் எனுமிவரை கைவிட்டு தீயவர்களை மட்டும் அந்த தீ எரிக்கட்டும் என்று அவர் கூறுகிறார். அதுபோல் நெருப்பின் பெருமையை மட்டும் அல்லாது சிறுமையையும் நான் நெருப்பிடமே பேசுகிறேன். நெருப்பே, உனக்கு எதற்கு இத்தனை வாய்? உன் பசி தீரக்கூடாது என்று எந்த முனிவர் உனக்கு சாபமிட்டார்?
நிறைவுமா, முடித்துக் கொள்ளுங்கள்.
சிக்கி முக்கி கற்கள் உன் பெற்றோராக இருக்கலாம், அதற்காக நீ இவ்வளவு கல்லாயா இருப்பாய் உன் மனதை? அதுபோல் உயிரெழுத்தில் தொடங்கி மெய்யெழுத்தில் வார்த்து உயிர்மெய் எழுத்தாய் சொற்களை அடுக்கி செந்தமிழில் செந்தேனாய் இனிக்கும் செந்தமிழில் நான் இளவேனில் வாயிலாக நான் விட்ட அக்னி தூது உங்களை அணைத்திருக்கும் அடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நெருப்பே, உன்னால் நன்மையும் உண்டு, வன்மையான தீமையும் உண்டு. நீ நினைத்தால் கூரை வீட்டையும் எரிப்பாய், கோவிலில் உள்ள கோபுரத்திலும் அகல் விளக்காய் திகழ்வாய் என்று நெருப்பினை பேச்சரங்கத்தில் மிகவும் அழகாக பேசிய உங்களுக்கு வாழ்த்துக்கள் அம்மா. அடுத்ததாக இந்துமதி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கணிதவியல் 2ஆம் ஆண்டு அவர்களை அழைக்கிறேன்.
பசியால் மெலிந்து பால் பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கை கால் முறிந்த அங்கம் பிளந்து உயிர் போகும் தருவாயிலும் கூட கொங்கு தமிழை பேச மறப்பாளோ இந்த வீர தமிழச்சி.
இங்கு கூடியிருக்கும் அத்துணை பேருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் பேச வந்துள்ள தலைப்பு நெருப்பு. நல்லா பேசணுமா, ஆனா என்ன பேசணும் தான் தெரியல. அது போல நெருப்பு மாதிரி பேசணும்பா, ஆனா நெருப்பு தாமா என்னன்னு தெரியல. அப்படி கேக்குறவங்க எல்லாருக்கும் நெருப்புனா ஒரு பொருள் அதிகமாக ஆக்சிஜனேற்றம் அடைந்து ஒளியையும் வெப்பத்தையும் தொடர் வேதிவினையில் எடுத்து செல்கிறதோ அதுதான் நெருப்பு. நெருப்பு நம் உடலில் அநீதி சக்தியை தான் கொடுக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஆராய்ந்ததில் தெரிகிறது நெருப்பு ஆக்க சக்தி கொண்டது என்பது. ஒவ்வொரு மனிதனின் உடலிலும் செரிக்க தேவைப்படுகிறது வெப்பம். அதை படிப்படியாக குறைந்தால் செரிநிலை குறைந்து பசியை இல்லாமல் உணவில்லாமல் உயிர் போக கூட காரணமாக இருப்பது நெருப்பு. அதை தொடர்ந்து ஆதி காலத்தில் சிக்கி முக்கி கற்களால் தான் கண்டுபிடித்தார்கள் நெருப்பு என்பது அனைவரும் அறிந்தவை. ஆனால் எதற்கும் சான்றிதழ் வேண்டுமல்லவா? அதுபோல 1.8 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நெருப்பு பயன்படுத்துவதற்கான சான்றிதழ் இருக்கிறது.
சூப்பர் சூப்பர், நல்லா சொல்ற.
இதற்கு பின்புதான் நெருப்பு என்பது அரசாங்க ரீதியாக எடுத்து வரப்படுகிறது. இது போல் நெருப்பு ஒரு பெண்ணை பொருத்தி சொல்கின்றேன். தீயும் தீண்டாத தூயவளானாலே ஆதிரை. எப்படி? தீயும் தீண்டாத தூயவளானாலே ஆதிரை. நினைவில் வைத்துக்கொள். தன் கணவன் இறந்து விட்டான், அச்செய்தி உண்மையோ பொய்யோ, கணவனே இல்லை, வேறு யாரையும் தாய் தந்தை அண்ணன் தம்பி என்று கூறிவிடலாம், ஆனால் கணவனை கூறிவிட முடியுமோ என்றால் உடனே தீயில் எரிய செல்கின்றாய், தீ அவளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்றிலிருந்து உலகம் போற்றும் பத்தினி என்ற பெயரை வாங்கினாள் ஆதிரை. இதனால் தான் இன்றும் அவளை தீயும் தொடாத தூயவள் என்று எண்ணுகிறாள். ஒன்றை நினைவு வைத்துக்கொள், விளக்கு வெளிச்சம் தருகிறது. விளக்கு நெருப்பை ஏற்றினால் வெளிச்சம் தருகிறது. அடுப்பு நெருப்பை ஏற்றினால் உணவை தருகிறது. ஒரு இளைஞன் நெருப்பாக இருந்தால் இன்றைய சமூகம் மாற்றமடையும். ஒவ்வொரு அறிஞனும் நெருப்பிருந்தால் படைப்புகளை இருக்கின்றான். இயந்திரத்தில் இருந்தால் இயந்திரம் உருவாகிறது. இது போல நெருப்பு ஆக்கம் அழிவு என்பது அனைவரும் அறிந்தவனதான் நெருப்பு.
நிறைவாக
ஒரு பெண் பணியாக இருக்க வேண்டும், ஒரு பெண் பணியாக இருக்க வேண்டும் என்பது அனைவரும் அறிந்தவை. ஆனால் அப்படி இல்ல, பனி போல் இருந்து விடாதே, உன்னை நொறுக்கி விடுவார்கள். எரிமலை போல் இருந்து யாரும் தொடாத அளவிற்கு உச்சத்தை அடைய வேண்டும் என்பது அனைவரும் அறிந்தவை. ஒவ்வொரு பெண்ணும் கேட்டுக்கொள், உன் உச்சத்தை அடையும் வரை தீயினுள் ஒளிந்து கொள். அப்பொழுதுதான் நெருப்பும் தொடாதவர்களில் சாதிக்க முடியுமே தவிர ஒவ்வொரு பெண்ணும் தீயை போல் இரு, மாற்றத்தை உண்டாக்கு என்று வீழ்வது நானாக இருப்பினும் கூட வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச்சுமா, நெருப்பே உன்னை பார்த்து பயந்த மனிதர்கள் முற்றிலும் மாறி பின்னாளில் உன்னை பயன்படுத்தி நெற்றியில் ஈசனுக்கு முக்கண்ணனாக விளங்கும்படி போற்றினார்கள். பக்தியின், அதாவது அந்த பக்தியின் தீயில் அனைவரும் தீ மிதித்தார்கள் என்று நெருப்பினை பற்றி மிகவும் அழகாக பேச்சரங்கத்தில் பங்கு கொண்ட உனக்கு வாழ்த்துக்கள் அம்மா. காசா கனிஷ்மா, KS Rangasamy கலைக்கல்லூரி.
புகழும் இறைவனுக்கே. பிறந்த சிறந்த மொழிகளிலேயே சிறந்தே பிறந்த ஒற்றை மொழி என் தாய்மொழி. எவனெவனோ தாய்மொழியை பேசி மட்டும் பெருமைப்பட நம் பச்சை தமிழன் இயல்பாக கூறினான், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று. அவன் வளர்த்த மொழியாய் எனக்கு தமிழச்சி என்று அடையாளம் கொடுத்த என் தாய்மொழியாம் tamil மொழியை வணங்கி அவையோரையும் வணங்கி எமது உரையை துவங்குகின்றேன். பேச வழங்கப்பட்ட தலைப்போ நெருப்பு. நெருப்பு என்ற வார்த்தையை கேட்டவுடன் நம்ம பெரும்பாலும் நினைப்பது என்னவென்றால் அது வெப்பம், தீ, ஆபத்து என்றுதான். ஆனால் வரலாற்றை எடுத்து பார்த்தால் தான் தெரியும், நெருப்பு என்பது வெறும் சூடு மட்டுமல்ல. நெருப்பு என்பது வெறும் சூடு மட்டுமல்ல, அறிவு கலையின் இனம் காத்த ஆதாரம் என்று. ஏன் உணவிலிருந்து தொழில்நுட்ப வளர்ச்சி வரையிலுமே நெருப்பு என்பது ஒரு இன்றியமையாத பொருளாகத்தான் விளங்குகின்றது. இன்னும் சொல்ல போனால் நம் முன்னோர் காலகட்டத்திலிருந்து இன்று வரையிலும் நெருப்பை இறைவனின் உருவமாகத்தான் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அதற்கு மிகப்பெரிய சான்று திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் எரியும் நெருப்பு தான். நாம் பெரும்பாலும் நினைக்கின்றோம் நெருப்பு என்பது ஒரு அழிவு சக்தி என்று. நிச்சயமில்லை, நெருப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஆக்க சக்தியும் கூட. நாம் சாப்பிடும் ஒவ்வொரு உணவும் நெருப்பு என்கின்ற வெப்ப சக்தியால் தான் ஜீரணிக்கப்படுகின்றது. ஜீரணம் இல்லை என்றால் பசி இல்லை, பசி இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர் என்பதே இல்லை. சரி, இப்படியெல்லாம் நெருப்பு நமக்கு உதவுதே, அதுக்குன்னு நெருப்பின் பின் நம் முகத்தை மறைக்க முடியுமா என்ன? அவ்வாறு செய்தால் அது நமது முட்டாள்தனம். நெருப்பு நமக்கு நண்பனா இல்லை நெருப்பு நமக்கு எதிரியா என்பதை நாம் எவ்வாறு கையாளுகிறோம் என்பதில் தான் இருக்கின்றது.
நிறைவாக
நெருப்பு நம் தோழனாக இருந்தால் வாழ்வை உயர்த்தும், பகைவராக மாறினால் அழிவை ஏற்படுத்தும். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவன் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று கவிதையை கூறி வாய்ப்பளித்த இறைவனுக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கும் எமது நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எரிந்து கரங்களில் ருசியாக சமைக்கும் அழகிய உணவாக கல் மனது கொண்ட கல்லில் இட்ட உன்னை காட்டு புல்லையும் எரிய வைக்கும் ஒரு அழகான நெருப்பினை பற்றிய பேச்சரங்கத்தில் மிகவும் சிறப்பாக பேசியதற்கு உங்களை அகில இந்திய தமிழ் சங்கம் வாழ்த்துகிறது. வாழ்த்துக்கள். மா மைக்கேல் ராஜ், தனம் கல்வியியல் கல்லூரி, குப்பூர், சேலம் மாவட்டம்.
அவைக்கு வணக்கம். காப்பு என ஈன்றவளே, காப்பியங்கள் கண்டவளே, கலை வளர்த்த தமிழகத்தின் கலை நிலத்தில் ஆள்பவளே, தமிழரோடு புலம்பெயர்ந்து தரணியெங்கும் வாழ்பவளே, நிலை பெற நீ வாழியவே, நிலை பெற நீ வாழியவே. எங்கள் எழில் மலேசியத்தில் சிங்கைதனில் ஈழமண்ணில் இலக்கியமாய் வழக்கியலாய் பெருங்காவல் தருபவளே, பொங்கி வளர் அறிவியலின் புத்தாக்கம் அத்தனைக்கும் பொருந்துகின்ற மின்னுலகில் புரட்சி வளம் தருபவளே, நிலை பெற நீ வாழியவே, நிலை பெற நீ வாழியவே என என் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கங்கள். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ நெருப்பு. ஆம், சங்க இலக்கிய காலங்கள் முதல் நெருப்பு என்பது தமிழர்களினுடைய ஒரு முற்போக்கு சிந்தனையும் அவர்களுடைய ஒற்றுமையுமே பறைசாற்றுகிறது. ஆயினும் சான்று இருந்தால் மட்டுமே தான் அது ஒப்புமையாக எடுத்துக்கொள்ளப்படும் என்பதால் நீர், தீ, நெருப்பு, வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் என்று தொல்காப்பியர் தன்னுடைய நூல்களில் கூட நீரின் பெருமைகளையும் நிலத்தின் பெருமையையும் நெருப்பின் பெருமையையும் வியந்து கூறுகிறார். அவர் மட்டுமா? அப்படியாக நகர்ந்து வந்து பார்க்கும் பொழுது அடிகளார், யாரு? ராமலிங்க அடிகளார் தன்னுடைய சொற்பொழிவில் கூட அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி என்று ஜோதியின் மகத்தான புண்ணியத்தையும் ஜோதியில் தான் இறைவன் இருக்கிறார் என்ற ஒரு உன்னதத்தையும் இந்த உலகிற்கு சொல்லியவர். அவரும் தாண்டி வரும்பொழுது சிவவாக்கியர் ஓடி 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 உட்கலர்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் என்று ஜோதியினுடைய இறைவனுடைய ஒரு பக்தி சுவையை எடுத்து சொன்னவர் தான் அவர். அவர் மட்டுமில்லாத இன்னொருவர் பார்க்க போனால் நம்முடைய ஐயன் திருவள்ளுவர். திருவள்ளுவருடைய சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கும் என்று சான்றோரையும் விளக்கையும் ஒப்புமைப்படுத்தி இந்த கல்விக்கு புதுமை பிடித்திருக்கிறார்கள். அவரையும் தாண்டி அவர் கொடுத்த இன்னொரு குரலாக செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் என்று கல்வியின் அடுத்தபடியாக இந்நெருப்பை பற்றி விளக்கு கூறுகிறார். தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்டவடி என்று சுட்ட ஒரு புண்ணானது வடுவாக மாறும், அது செய்த செயலும் வாழ்வியலையும் ஒப்புமைப்படுத்தி ஐயன் திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். அதையும் தாண்டி அரசியலில் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் எய்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று சிலப்பதிகாரத்தில் கண்ணகியினுடைய உண்மையை பறைசாற்றியது அந்த தீ என்று கூறி பாரதியினுடைய வரிகளை தொட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடும் பிறந்தோம் நாங்கள் என்று கூறி வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழகட்டும் கூறி நன்றி பெற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பான வந்து சரியான சமயத்துக்குள்ள முடிச்சிருக்காரு.
பாரதி கூட என்ன சொல்றாங்கன்னா, தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா. அதாவது அந்த தீக்குள், அது இந்த தீயை பற்றி பாரதியாரும் பாடியிருக்கிறார். அப்புறம் இந்த முனிவர்கள் கூட யாகத்தில் முன்னின்று நடத்துவதும் இந்த சக்தி தான். அந்த சக்தியை ஜோதி எனப்படும். இதை மிகவும் சிறப்பாக கூறிய மாணவனுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்ததாக சு ஞான பிரகாஷ் அவர்கள், ஈரோடு சட்டக்கல்லூரி 3ஆம் ஆண்டு.
காவிரி கட்டியணைத்து முக்கனிகளிலே சிறந்த கனியான மாவை சிறப்பாக வைத்து சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தோம் என்பதற்காக வரலாறு பேசட்டும் என்று அமைந்த இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கும் மற்றும் அத்தமிழ் சங்கத்திலே முத்தமிழை வீறு கொண்டு எழுப்புவோம் என்று இங்கு பேச வந்திருக்கும் அத்தனை இளம் பேச்சாளர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு நெருப்பு. நெருப்பை தலைப்பு என்பதா தலைப்பை நெருப்பு என்பதா என்று கேட்டால் தலை சிறந்த நெருப்பு என்றுதான் கூற வேண்டும். ஓடுகின்ற நீரும் வீசுகின்ற காற்றும் பறந்து விரிந்து கிடக்கும் நிலமும் விண்ணை தொட்டு கொண்டிருக்கும் ஆகாயமும் பற்றியெரியும் நெருப்பும் பஞ்சபூதங்கள் என்கிறது இலக்கியம். பஞ்சபூதங்களிலேயே மாசுபடுத்தப்படாத ஒரு வளம் என்றால், மாசுபடுத்த முடியாத ஒரு வளம் என்றால் அது நெருப்புத்தான். உலகத்திலேயே முதல் மாந்தன் தோன்றியவன் நம் தமிழன்தான், தமிழ் மொழிதான். அதை வரலாற்றோடு எப்படி நெருப்பை கண்டுபிடித்த தமிழ் நாகரிகம் என்று வரலாறு கூறுகிறது என்று சொன்னால் கலிங்கத்து பரணி கூறுகிறது. சங்க தமிழர்தம் சார்பெல்லாம் சாற்றி பொங்கிட உளமெல்லாம் பூரிக்கும் தோள்கள் அறத்தில் சிறந்தும் அறிவினில் தெளிந்தும் மரத்தில் மாண்பர் மாப்புகள் விளைத்தும் திறத்தில் செம்மையில் சீர்சால் நெஞ்சினில் உரத்தில் உயர்ந்தும் உடல்நலம் பேணலில் தனியொரு தகமையை தனக்கென கொண்டு மனிதருள் மணிகளாய் விளங்கியவர் எம் தமிழர். அப்படிப்பட்ட எம் தமிழர் கற்களை உரசி உரசி நெருப்பு தீ பொறிகளை கண்டுபிடிக்கிறார்கள். அதிலிருந்து உணவு சமைப்பது என்றும் அந்த மருந்துகளை கண்டுபிடிப்பது என்றும் மற்றும் இருள்களை நீங்குவது என்றும் குறிஞ்சி நில தலைவனான முருகனை வணங்குவது என்றும் அந்த தீப்பொறிகளை பயன்படுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் வரலாறு முழுமைக்கும் இருக்கக்கூடிய இலக்கியத்தோடும் நெருப்போடும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தென் அருண் பெரும் புதல்வனை யாழியில் மடிந்தோன் பெரும் பெரும் புகாரேன் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசைவலுக்கு பெருங்குடி மாசாத்து வாணிகர் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை திறப்ப சூழ்கலன் பண்ணா நின்கார் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்கார் கொலைகளன் பட்ட கோவலன் மனைவி என்று கண்ணகி தன் மாசுபடாத எண்ணத்தை நிரூபித்தும் அநீதியை எதிர்த்தும் நின்றது அந்த நெருப்பை சாட்சியாக கொண்டுதான்.
அறமெனப்படுவது யாதன கேட்பின் மறவாதது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையும் அல்லது கண்டதில் என்பார்கள். அதை போல மனிதனுக்கு உணவை கொடுப்பதுதான் உயர்ந்த அறம் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளலார் வடலூரில்
நிறைவாக
நிறுவினார். அந்த தீப்பொறிதான் இன்றளவும் பல உயிர்களுக்கு உணவளித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்படி வரலாற்று முழுமைக்கும் இறுதியாக இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்து மதத்தில் சிவாய நம என்பார்கள், கிறிஸ்துவ மதத்தில் த பிரைஸ் the Lord என்பார்கள், இஸ்லாமிய மதத்தில் அல்லாஹ் அக்பர் என்பார்கள். ஆனால் எல்லா மதமும் கலந்து இறைவனாக வழங்குவது அந்த நெருப்பான தீபத்தை தான். ஔவையார் கூறுகிறார், நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்கு விடுமாம். அதை போல இரும்பு பாறைகள், இரும்பு கடப்பாறைகள் எப்படி பாறையை உடைக்குமோ அப்பொழுது வரும் நெருப்பாக இல்லாமல் பசுமரத்தின் வேர் எப்படி பாறையை உடைக்குமோ அறிவார்ந்த இளைஞராக நாம் நெருப்பாக திகழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு. பஞ்சபூதங்களில் நெருப்பு ஒரு முக்கியமான சக்தி. நம்மை பிரமிக்க வைக்கும் தன்மை கொண்ட நெருப்பு. பஞ்சபூதங்கள்னா நம்ம என்ன சொல்றோம்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களில் ஒன்றுதான் நெருப்பு. சுடர் வீசும் இந்த நெருப்பு இலக்கிய உலகில் நிரந்தரமானதாய் சுடர் வீசிக் கொண்டிருக்கும். வள்ளுவரையும் கவர்ந்திருக்கிறது. இந்த அழகான ஒரு பேச்சரங்கில் நல்ல ஒரு கருத்தை கூறிய உங்களுக்கு வாழ்த்துக்கள். சங்கர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நெருப்பை ஹோமோ இனத்தை சேர்ந்த மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது என்று நம் அறிவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். சுமார் 1.7 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தீயில் எரிக்கப்பட்ட பிளின் பிளேடுகள் மொரோக்கோவில் கிடைத்ததற்கான சான்றுகள் நம்மிடம் உள்ளன. ஆப்பிரிக்காவின் கென்யாவில் சுமார் 1.6 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தீயினால் எரிக்கப்பட்ட தீயை கட்டுப்படுத்துகின்ற ஆரம்ப ஆதாரங்கள் நம்மிடம் கிடைத்துள்ளன. இந்த நெருப்பு எரிவதற்கு பிராணவாயு எனப்படும் ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. அதே போல் நமது நெருப்பான லட்சியத்தை அடைய வைராகியம் என்னும் ஆக்சிஜனும் தேவைப்படுகின்றது. நெருப்பின் மேற்பரப்பு சுடரில் அதிகப்படியான வெப்பம் இருக்கும். அதே போல் நாம் செய்யும் சிறு சிறு நற்செயல்கள் நம்மை மேலோங்கி தூக்கி நிற்கும். நெருப்பு என்பது சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் தீச்சுடராகும். நமது ராணுவ வீரர்கள் எவ்வளவு ரத்தம் சிந்தி நம்மை வாழ வைக்கிறார்கள் என்பது அவர்கள் எரியும் பொழுது அந்த சிவந்த தீச்சுடர் அவர்கள் சிந்திய ரத்தத்தை சொல்லாமல் சொல்லும் வீரச்சுடராகும். நெருப்பு என்பது காட்டாரை போன்று காட்டமாக செல்வது மட்டுமல்ல, அது எல்லாவற்றையும் தன் கட்டுக்குள் வைத்திருக்கவும் நன்றாகவே தெரியும். ஏன், இந்த சூரியனே ஒரு மிகப்பெரிய இயற்கை நெருப்பு தான். அது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, புவி, யுரேனஸ், நெப்டியூன் என பல பலம் வாய்ந்த நட்சத்திரங்களை தன் கட்டுக்குள் வைத்திருக்கின்றது.
நமது உடலில் ஒவ்வொரு உணவும் வெப்பம் என்னும் நெருப்பு சக்தியினால் தான் ஜீரணிக்கப்படுகின்றது. ஜீரணம் இல்லை என்றில் பசி இல்லை, பசி இல்லை என்றால் உணவில்லை, உணவில்லை என்றால் இந்த உடலில் உள்ள உயிர் இல்லை. நமது உடலில் சராசரியாக 37 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் இருக்க வேண்டும். அந்த வெப்பம் குறைந்து விட்டால் நமது உடலில் இருந்து உயிர் நீங்கிவிடும். எனவே நெருப்பு என்னும் சக்தி உயிர் காக்கும் சக்தியாகும். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த நெருப்பிற்கு தீ, அனல், கனல், தழல், அனல், கங்கு, பொறி, சுடர், சூடு, அக்னி என பல பெயர்கள் உண்டு. இப்படிப்பட்ட இந்த நெருப்பை வள்ளுவர் கூட நிறைய ஒப்பனைகளாக கூறியுள்ளார். அகலாத அணுகாத தீக்காய்வார் போல இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். இவ்வாறு எண்ணற்ற ஒப்பனைகளை கூறியுள்ளார். விவேகானந்தரின் சரிதம் கூட துணி என்கிற நெருப்பை பற்றி பேசுகிறது. வேள்வி தீ போல நெருப்பை மூட்டி அதில் தன் சக துறவியரோடு எல்லா தீய உணர்வுகளையும் இட்டு பொசுக்கி தூய்மை அடைந்ததாக விவேகானந்தரின் வரலாறே கூறுகிறதே.
நிறைவாக
உங்கள் இஷ்டப்படி ஆகட்டும் அம்மா, என்னோட நிறைவு கருத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நெருப்பு என்பது நெருப்பு. நன்றி அம்மா. நெருப்பு என்பது பொதுவாக பாதுகாப்பாகவும் உதவிகரமாகவும் இருக்கும். அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது அதுவே மிகப்பெரிய தீமையையும் உண்டாக்கும். அதை நாம் தவறாக பயன்படுத்தினால், ஒரு மரத்தில் சில இலைகள் உதிர்ந்து விட்டது என்பதற்காக அந்த மரத்தையே நாம் வெட்டிவிடுவதில்லை. அதே போல் தீயிடமிருந்து தீமைகளை அகற்றி நம் நன்மைகளை சேர்த்து இந்த உலகையே வெற்றிப்படை செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்புப்பா, சிறப்பு, சிறப்பானது, வாழ்த்துக்கள். தீ, அக்னி, தழல், உடற் சூடு, கனல், தணல், கங்கு, அக்னி, இந்து மதத்தின் நெருப்பு கடவுள். பண்டைய இந்தியாவின் வேத புராணங்களில் இந்த நெருப்புக்கு மட்டும் அத்தனை பெயர்கள் உண்டு என்பதை சுட்டிக்காட்டி மிகவும் சிறப்பாக பேசியதற்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.